மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 26. கவிஞர்கள். ஆயத்து 100 முதல் 150 வரை. ஆகவே எங்களுக்காக பரிந்து பேசுவோர் எவரும் இல்லை, அனுதாபமுள்ள உற்ற நண்பனும் இல்லை. நாங்கள் மீண்டு செல்ல வழி கிடைக்குமாயின் நிச்சயமாக நாங்கள் நம்பிக்கையாளர்களாகி விடுவோமே. நிச்சயமாக இதிலே ஓர் அத்தாட்சி இருக்கிறது. எனினும் அவர்களில் பெரும்பாலானோர் சிந்தித்து உணர்வதில்லை. மேலும் நிச்சயமாக உமது இறைவன் மிகைத்தோனாகவும் கருணை உடையோனாகவும் இருக்கின்றான். நூஹுடைய சமூகத்தாரும் தூதர்களை பொய்ப்பித்தார்கள். அவர்களுடைய சகோதரர் நூஹ் அவர்களிடம் கூறிய போது, நீங்கள் அஞ்ச மாட்டீர்களா? நிச்சயமாக நான் உங்களுக்கு அனுப்பப்பெற்ற நம்பிக்கைக்குரிய தூதனாவேன். ஆகவே அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், எனக்கு வழிபடுங்கள். இதற்காக நான் உங்களிடம் கூலி எதுவும் கேட்கவில்லை. நிச்சயமாக எனக்குரிய கூலி அகிலங்களின் இறைவனிடம் இருக்கிறது. ஆகவே அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், எனக்கும் வழிபடுங்கள். அவர்கள் தாழ்ந்தவர்கள் உம்மை பின்பற்றும் போது உம்மீது நாங்கள் நம்பிக்கை கொள்வோமா என்று கூறினார்கள். அவர் கூறினார், அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பற்றி நான் அறிய மாட்டேன். நீங்கள் அறியக்கூடியவர்களாக இருப்பின் அவர்களுடைய கேள்வி கணக்கு என்னுடைய இறைவனிடம்தான் இருக்கிறது. நம்பிக்கையாளர்களை நான் விரட்டி விடுபவன் அல்லன். நான் பகிரங்கமாக அச்சமூட்டி எச்சரிப்பவனே அன்றி வேறில்லை. அதற்கு அவர்கள் கூறினார்கள், நூஹே, நீர் விலகிக் கொள்ளாவிட்டால் நிச்சயமாக நீர் கல்லால் எறிந்து கொல்லப்படுவீர். அவர் கூறினார், என் இறைவனே, என்னுடைய சமூகத்தார் நிச்சயமாக என்னை பொய்யாக்கிவிட்டார்கள். ஆகவே எனக்கும் அவர்களுக்குமிடையே தீர்ப்பு செய்து என்னையும் என்னுடன் இருக்கும் நம்பிக்கை கொண்டவர்களையும் பாதுகாப்பாயாக. ஆகவே நாம் அவரையும் அவருடன் இருந்தவர்களையும் நிறைந்திருந்த கப்பலில் காப்பாற்றினோம். அதன் பிறகு எஞ்சி இருந்தவர்களை நாம் மூழ்கடித்தோம். நிச்சயமாக இதிலே ஓர் அத்தாட்சி இருக்கிறது. எனினும் அவர்களில் பெரும்பாலானோர் நம்பிக்கை கொள்வதில்லை.
நிச்சயமாக உம்முடைய இறைவன் மிகைப்பவனாகவும் கருணை உடையவனாகவும் இருக்கின்றான். ஆது தூதர்களை பொய்ப்பித்தனர். அவர்களிடம் அவர்களுடைய சகோதரர் ஹூத், நீங்கள் அஞ்ச மாட்டீர்களா என்று கூறிய போது, நிச்சயமாக நான் உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய தூதனாவேன். ஆகவே நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், எனக்கும் வழிபடுங்கள். மேலும் இதற்காக நான் உங்களிடம் யாதொரு கூலியையும் கேட்கவில்லை. நிச்சயமாக எனக்குரிய கூலி அகிலங்களின் இறைவனிடம் இருக்கிறது. நீங்கள் ஒவ்வொரு உயரமான இடத்திலும் வீணாக சின்னங்களை நிர்மாணிக்கின்றீர்களா? இன்னும் நீங்கள் நிரந்தரமாக இருப்போம் என்று மாளிகைகளை அமைத்துக் கொள்கின்றீர்களா? இன்னும் நீங்கள் பிடித்தால் மிகவும் கொடியவர்கள் போன்று பிடிக்கின்றீர்கள். எனவே நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், எனக்கும் வழிபடுங்கள். மேலும் நீங்கள் அறிந்திருக்கும் உங்களுக்கு உதவியளித்தவனை அஞ்சுங்கள். அவன் உங்களுக்கு கால்நடைகளையும் பிள்ளைகளையும் கொண்டு உதவியளித்தான். இன்னும் தோட்டங்களையும் நீர் ஊற்றுக்களையும். நிச்சயமாக நான் உங்கள் மீது மகத்தான நாளின் வேதனையை பற்றி அஞ்சுகின்றேன். அவர்கள், நீர் எங்களுக்கு உபதேசம் செய்தாலும் அல்லது நீர் எங்களுக்கு உபதேசம் செய்பவராக இல்லாதிருப்பினும் எங்களுக்கு சமம்தான் என கூறினார்கள். இது முன்னிருந்தவர்களின் வழக்கமே அன்றி இல்லை. மேலும் நாங்கள் வேதனை செய்யப்படவும் மாட்டோம். அவர்கள் அவரை பொய்ப்பித்தார்கள். ஆதலில் நாம் அவர்களை அழித்தோம். நிச்சயமாக இதிலே ஓர் அத்தாட்சி இருக்கிறது. எனினும் அவர்களில் பெரும்பாலானோர் உணர்ந்து அறிவதில்லை. நிச்சயமாக உம்முடைய இறைவன் மிகைப்பவனாகவும் கருணை உள்ளவனாகவும் இருக்கின்றான். சமூது தூதர்களை பொய்ப்பித்தனர். அவர்களிடம் அவர்களுடைய சகோதரர் சாலிஹ், நீங்கள் அஞ்ச மாட்டீர்களா என்று கூறிய போது, நிச்சயமாக நான் உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய தூதனாவேன். ஆகவே நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், எனக்கும் வழிபடுங்கள். மேலும் இதற்காக நான் உங்களிடம் யாதொரு கூலியையும் கேட்கவில்லை. நிச்சயமாக எனக்குரிய கூலி அகிலங்களின் இறைவனிடமே இருக்கிறது.
இங்குள்ளதில் நீங்கள் அச்சம் தீர்ந்தவர்களாக விட்டு வைக்கப்படுவீர்களா? தோட்டங்களிலும் நீரூற்றுக்களிலும் வேளாண்மைகளிலும் மிருதுவான குலைகளையுடைய பேரீச்ச மரங்களிலும். மேலும் ஆணவம் கொண்டவர்களாக நீங்கள் மலைகளை குடைந்து வீடுகளை அமைத்துக் கொள்கிறீர்களே. ஆகவே நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், எனக்கும் வழிபடுங்கள். அல்ஹம்துலில்லாஹ்.